அவன் இப்ப எப்படி அடிக்காம பாரு. இந்த இங்க இருந்து.
குழந்தைக்கு கதவை திறந்து விடுங்க.
இந்த வெளியில எப்படி அடிக்காம பாரு.
என் குழந்தை கதவை திறந்து விடுங்க. இல்லை, குழந்தை கதவை திறந்து விடுங்க. அவளோட பால் வச்சு விளையாடுங்க, கொஞ்சம் விளையாட விடுங்க அவளை. இல்லை, அவளோட பால் வச்சு விளையாடுங்களேன் ப்ளீஸ்.
பாலுக்கு ஆட முடியாது.
என்ன அவனுக்கு கொடுக்க மாட்டாங்களா பால்? சொல்லிட்டானுங்க. உன் ஸ்டெப்பர் பால் எடுத்துட்டு போ, உன் பால் எடுத்துட்டு போ.
போ அஞ்சிதி, போ அஞ்சிதி, போ அஞ்சிதி, போ அஞ்சிதி, ப்ளீஸ் அஞ்சிதி.
பால் விடுங்க சொல்லுங்க. சரிப்பா. இல்லை இல்லை, பாடலைங்க பாடல. அது பால் கொண்டு வந்து விளையாட கொடுக்கல. அது பால் தூக்கிட்டு விளையாடுறதுக்கு. கொடு கொடு, அண்ணன்ட்ட கொடு, போடுவான். ஆ கொடு. ஐயோ, இவ்வளோ ஆசையாக இருக்கிற பால் விளையாண்டு.
ஒரு ரெண்டு பால் போடுங்க.
ஆ போங்க. ஆ போ, மெல்ல போடு, பிள்ளை மேலே பற்றாம. சரியா? விளையாட பால்லாம் எடுத்தது கொடுக்காது பால்ன்ட்டு. பால் எடுத்து.
எதுல போட்டாலும் அவுட் ஆக்குவாங்க அவனை.
ஆ கொடு கொடு, அண்ணன்ட்ட கொடு.
தரமாட்டா.
கொடுப்பாடா.
அவ இப்படி இப்படிம்பா.
அதெல்லாம் கொடுப்பா. வே கொடுமா, அண்ணன்ட்ட பால் கொடுக்கலாம். கொடு, விளையாட சேர்த்துக்க மாட்டானுங்க. ஆ கொடு.
தா.
அது பால் இல்லைன்ட்டு அது பால் எடுத்தது கொடுக்க போய்.
தா குட.
சுஸ்கா கூட, அப்போ தான் சேர்த்து பாருங்க. வெளியில் போட்டு கதை அடிச்சிருவானுங்க.
பால் வச்சுக்கோ.
ஒயிடுங்க.
ஆ, வைடு வைடு வைடு. பால் நீ எடுக்கலாம், தர மாட்டேன். ஒரு 10 நிமிஷம் வாய் வாய் எப்படி சவ சவ சவ.
கொடுப்பா கொடுப்பா, நான் வாங்கி தரேன், அம்மா வாங்கி தரேன். கொடுமா, கொடுத்துரு. அப்போ தான் ப்ரோ போடுவாங்க, அப்புறம் த்ரோ பண்ணுவாங்க. கொடு, விளையாட சேர்த்துக்க மாட்டானுங்க. உள்ள போய் வெளியே போய் கதை அடிச்சிருவானுங்க. இந்தா.
சரி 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 சரி.
சரி, கையை கழுவிக்கலாம், தங்கச்சி தானே.
வந்து என்ன ஸ்பின் போடுறதுனே தெரியாது, ஆனா ஸ்பின் போடுவேன். புரியல புரியல. என்ன என்ன என்ன?
எப்படி அழகா பாலை புடைக்கப்படுறா பாரு. இந்த மாதிரி பிள்ளை உண்டால உனக்கு? நல்லா ஃபீல்டிங் பண்ணுறா.
ஃபீல்டிங் பண்றாளா? பேட்ஸ்மேன் அடிக்க முன்னாடியே பாலை கட்டிட்டான்.
அதான் கிடையாது. எங்களுக்கு பாலை தான் பிடிக்கும். எங்களோட டார்கெட் பாலை பிடிச்சி விடுறது தான். எவ்வளோ செமையாக விளையாடுது பிள்ளை.
ஸ்லோவா போடுங்க.
புட்றா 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 சொல்ல புட்றா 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 புட்றா. ஆ கொடுத்துரு, அவன்கிட்ட கொடுத்துரு, அவன்கிட்ட கொடுத்துரு, அவன்கிட்ட கொடுத்துரு.
என்ன இவனே நைட்டு தூங்கும்போது இவன் தான் என் தங்கக்குட்டி தங்கக்குட்டின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
கொடு கொடு, அம்மா வாங்கி தரேன். இல்லை, அம்மா வாங்கி கொடுக்குறேன், நான் வாங்கி கொடுக்குறேன்.
ஆ ஆமா ஆமா, நீ நல்லா போயிட்டு
கேராக்கு விளையாட தெரியுமா?
தெரியாது எனக்கு. அம்பையர் வந்து டான்ஸ் ஆடணும், cheer leader.
Meenakshi
dance ஆடுவா, cheer leader.
சீரப் கேர்ள்ஸா?
இப்படி எடுக்க வரும்போது கையை கடிக்கி.
கொடு கொடு, அவனை கொடு. அப்போ தான் போடுவான். பால் போடுவான், போட மாட்டான்.
என்ன கதவு திறந்து மீனை விழுங்க.
மீனாட்சி உள்ள விட்டுருங்க.
அவ பாய்க்கா.
வா, ஓரமாக படுத்துக்கோ. பாலை மேலே போட்டுருவானு, சுண்டிடுவானுங்க.
அம்மா, மீன மேல ஒரு சின்ன கல்லு
போடு.
கேரளா தள்ளி குடி.
Cheerleaders.
Cheer up girls, ஓரமாக டான்ஸ் ஆடுங்க. சுஸ்கா டீம். ஏ சியர் அப் கேர்ள். பாப்பா, கேரளா ஓரமா வாமா.
கேரா, உச்ச சூரியன் இங்க இல்ல, அங்க தள்ளி போ.
இல்லடா.
கேரா, தள்ளு.
கேரங்க வா.
இந்தா, கேரா, வா, வா, இங்க வா.
கேரங்க வா, அம்மாட்ட வந்துரு.
சியர்லீடர்லாம் அங்க போகணும்.
சியர் அப் கேர்ள் வெளியில தான் இருக்கணும்.
ஃபீல்டர்ஸ் தான் இங்க நிப்பாங்க. அஞ்சலி வாழ முடியாது அஞ்சலி.
ஆ, அவன் தருவான். அவன் த்ரோ பண்ணும்போது விளையாடு, வெயிட் பண்ணு.
2 1 2.
உள்ள, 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 போ.
உன்னை ஏமாத்திட்டானுங்கடி பங்கு, உன்னை ஏமாத்திட்டானுங்க. போச்சு, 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 கண்ணாடி போச்சு.
எடுத்துட்டு வந்துட்டேன். இதான் இந்த பால்.
ஆ, இல்லை, அவளுக்கு கிரிக்கெட் ஒரு டென்னிஸ் பால் வாங்கி கொடுங்க அவளுக்கு. நாளைக்கு ஒரு புதுசு வாங்கிக்கிறேன்.
கொடுங்க.
அம்மா, உங்களுக்கு நல்ல மூளை இருக்குமா? நீங்க ரெண்டு பேரும் வாங்கி.
ஒன்று சுசுக்காக பால் சொல்கிறீங்க, கொடுக்க மாட்டேங்கிங்க பிள்ளைக்கு. நீங்கள் ஒன்று விளையாடுவீங்க. எவ்வளோ அழகாக கிரிக்கெட் விளையாடுற பிள்ளைய கொடுக்க மாட்டேங்கிங்க, வெளில சேர்த்துக்க மாட்டேங்கிங்க.
ஐயோ, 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 ஐயோ.
கீழே போடு.
ஏய் பவுலா, நீ சியர், நீ சியர்.
ஏன் டீம், ஏன் டீம், சூசு ஏன் டீம். எல்லாம் கொண்டா பேட்டிங் நட்டால பீஸ்ல.
ஏ, பாப்பா, அண்ணனுக்கு பாலை கொடு. ஆ, பாலை கொடு.
போடல.
நல்ல ஐஸ்.
மெல்ல அடி, தூக்காத, மெல்ல அடி.
போடு, போடு, போடு. மெல்ல.
எடு போ. அந்த லைட்டை போட்டுக்கோ.
மெதுவா போடல, தட்டினாலே ஸ்பீடா போடல.
மெல்ல போடு. மீனாட்சி, மீனாட்சி மேலே போட்டு. பிள்ளை ஓடி வந்துரு, பிள்ளை ஓடி ஓரமா வந்துரு, பிள்ளை ஓரமா உட்காந்துரு.
இவரை கட்டி போடுங்கம்மா. ஏய், அவுட்டு.
நீ பிச்சு அவுட்டு.
ச்சே, இது மட்டும் நல்லா.
ஏய், புரியல, ஏய், பால் தூக்கி ஓடியாத. கேரா, நோ. கேரா. கேரா, இல்ல, இங்க. கேரா, சியர்லீடர்ஸ் இங்க இருப்பாங்க, இங்க இருக்கும். வா.
அப்பா வாமா.
ஏறு.
அப்பா வந்தாச்சு. கதவு திறக்க போனா.
வா.
போங்க, யார் கதவு திறக்க போறா? அப்பா, கதவு திறக்க யார் போறா?
கேரா பாருங்க, நல்ல டான்ஸ் ஆடுதா.
கூட்டிருக்கு.